ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் ஒரு லைக்கும் போட்டுருங்க, மறந்துடாமல். அதான் நீங்கள் செய்கிற உதவி எனக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணால் மட்டும் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். காலையில் பிரம்ம முகூர்த்த தீபம் தான் ஏற்றிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதுனால நேரத்தோடு எழுந்திரிச்சு தீபம் போடலான்னு தான் ரெடி பண்ணிகிட்டு. நேற்றுக்கு தீபம் போடலை. நேற்று ரொம்ப சோம்பேறித்தனமாக ஒரே குளிர்ன்றதுனால தூங்கிட்டேன். அதான் இன்றைக்கி தீபம் போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு எழுந்திரிச்சிட்டேன். நம்ம வீட்டு முருகர்கிட்ட டெய்லியும் அட்டன்ஸ் போடாட்டி ஏதோ அன்றைக்கி குறைஞ்ச மாதிரி எனக்கு மனசில் தோணிக்கிட்டே இருக்கும். அதனால் இன்றைக்கியும் அப்படி சோம்பேறித்தனமாக இருந்தக்கூடாதுன்னு தான் எழுந்திரிச்சிட்டேன் நேரத்தோட. சாமி கும்பிட்டா தான் எனக்கு மன திருப்தி கிடைக்கும். அதில் கிடைக்கிற திருப்தி எனக்கு எதுலையும் இருக்கிற மாதிரி தெரில. நம்ம வீட்டு சின்ன முருகர், பெரிய முருகர், வேலுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணிவிட்டு சாமி கும்பிடவும் தான் மன திருப்தியே கிடச்ச மாதிரி இருந்துச்சு எனக்கு. இந்த தீபம் வந்து நிலவாசலுக்கும் போட்டு பிரபஞ்சத்துக்கும் போட்டு தான் அந்த தீபத்தை கொண்டு வந்து அடுத்த வீட்டில் வச்சுட்டு அடுத்து உள்ள பூஜை அறையில் தீபம் ஏற்றுவேன். வெத்தலை தீபம் போடலான்னு தான் நினச்சி பார்த்தேன். பார்த்தா எல்லா வெத்தலையும் ஒரே டேமேஜ், ஓட்டை கிழிஞ்சது இது மாதிரி இருந்துச்சு. ஒரு வெத்தலை மட்டும்தான் நல்லா இருந்துச்சு. அதை மட்டும் வச்சு வெத்தலை தீபம் போட்டு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னா உளுந்தம்பருப்பு சாதம் தான் ரெடி பண்ணுறேன். உளுந்தம்பருப்பு சேர்க்குறது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம குறுக்கு பலன் கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து உளுந்தம்பருப்பு வந்து களியாக சாப்பிட்லாம், ஒன்று சாப்பாட்டில் எடுத்துக்கலாம். எப்படியாவது ஒரு ஒரு வேளையில் எதுலையாவது எடுத்துக்கிட்டோம்னா நல்லது. நான் அதனால் எல்லாத்துலேயுமே உளுந்தம்பருப்பு கொஞ்சம் வாரத்தில் 2-3 நாள் சேர்த்துக்குவேன். இந்த பேஸ்ட்டு வந்து சேர்த்துட்டாலே கம கமன்னு உளுந்தம்பருப்பு சாதத்துக்கு உண்டான வாசனையே நான் அரைச்சி இப்போ சேர்த்த பேஸ்ட்டு தான். அதில் என்னென்ன சேர்த்துக்கணுன்னா சீரகம், மஞ்சள், பூண்டு, பெருங்காயம், கருவேப்பிலை, மல்லி, வத்தல் இதெல்லாம் சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். அந்த பேஸ்ட்டு தான் நல்லா வாசனையை கொடுக்கும். சாதமும் நல்லா சாப்பிடவும் டேஸ்ட்டு இருக்கும். எங்கள் ஊர் பக்கம்லாம் உளுந்தம்பருப்பு சாதம் பெரிய பிள்ளைகள் ஆனாங்கன்னா அந்த டயத்தில் உளுந்தம்பருப்பு சாதம் தான் அதிகமாக கொடுப்பாங்க செஞ்சு. அப்போ டயத்தில் சாப்பிட கூட பிடிக்காது, ஆனால் அதைத்தான் சாப்பிட்டாகணுன்னு அப்போ டயத்தில் கொடுப்பாங்க, அதை சாப்பிடுவோம். இது வந்து இப்போ உள்ள பிள்ளைங்க எங்கே விரும்பி சாப்பிட்றாங்க. அதுவும் போக நான் இன்றைக்கி தொளிப்பருப்பில் தான் சாதமே ரெடி பண்ணியிருக்கேன். ஆனால் நல்லா தான் இருந்துச்சு சாதம். எப்பயுமே எங்கள் வீட்டில் நான் ரெடி பண்ணுறதை சாப்பிட தான் செய்வாங்க, நல்லா தான் இருக்கும். தொளிப்பருப்பில் செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால் நான் தொளிப்பருப்பு இருந்துச்சு, அதிலே போட்டேன் இன்றைக்கி சாதம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான சாதம் உளுந்தம்பருப்பு சாதம். ஹெல்த்தி ஆரோக்கியமானது சாப்பாட்டில் அப்படின்னு சொல்கிறப்ப இது ஒன்று உளுந்தம்பருப்பு சாதமும் தான். இந்த மாதிரி வாரத்தில் ஒரு முறையாவது உளுந்தம்பருப்பு சாதம் செஞ்சு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொத்தவரங்காய் வத்தல் தான் வறுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வத்தல் கொஞ்சம் சாதம் மீதி போச்சு, அதை வேஸ்ட்டாக்க வேணாமேன்னு தான் அதை வந்து நல்லா கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பட்டை வத்தல் எல்லாம் போட்டு அந்த சாதத்தை நல்லா வதக்கி விட்டு அதுக்கு தான் அந்த வத்தல் ரெடி பண்ணுறேன். தம்பிக்கு ஸ்கூல் கொடுத்து விடுறதுக்கு தம்பிக்கு சோயா 65 மட்டும் அவனுக்கு மட்டும் தான் மசாலா பிரட்டி ரெடி பண்ணி வச்சு விட்டேன்.
அவனுக்கு என்னன்னு தெரில, இது ஒரு டேஸ்ட்டு பிடிச்சிருக்கு போல், இதுதான் வேணும்னா சரி ரைட்டு அதையே செஞ்சு கொடுத்துறேன்னு செஞ்சு கொடுத்துட்டேன் அவனுக்கு. சாதம் மீதி இருந்ததை வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுன்னு அதையும் இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டேன். மீதி சாப்பாடு இருக்கிற அளவுக்குலாம் சமைக்கவே மாட்டேன். கரெக்டாக ஒரு வேளை மதியத்துக்கு மட்டும் இருக்கிற மாதிரி தான் சமைப்பேன். நேற்று மதியம் அவங்க அப்பா சாப்பிட வரல, அந்த சாப்பாடு தான் மீதி ஆயிடுச்சு. அப்போ தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். சரி அதை இந்த மாதிரி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு தான் ரெடி பண்ணிட்டேன். இந்த சாதத்தை கிளறப்ப மதியம் தான் கிளறி வச்சேன். இதை கிளறிட்டு ஆளுக்கு பாதி பருப்பு சாதமும் எடுத்தோம். இதையும் 3 பேரும் சாப்பிட்டுக்கிட்டோம். சாப்பாடெல்லாம் நான் வேஸ்ட்டாக கீழே கொட்டவே மாட்டேங்க. எப்போவுமே சாப்பாடை கொட்டுற அளவு சமைக்கவும் மாட்டேங்க. அதை மீதியாச்சுனாலும் கொட்ட மாட்டேன். அதை ஏதாவது ஒன்று பண்ணி ரெடி பண்ணி சாப்பிட்ருவோம். எதுக்கு அந்த சாப்பாட்டுக்கு தானே நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறோம் அப்படின்ற மாதிரி அதை ரொம்ப யோசிப்பேன். இன்றைக்கி சிம்பிளாக சாப்பிட்டாலும் 2 விதமான சாப்பாடு சாப்பிட்டோம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. இன்றைக்கி காலையில் நம்ம வீட்டு வாசலில் சரவண பவன் கோலம் போட்டிருந்தேன். பார்க்க எனக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த எழுத்தும் இந்த கோலமும் பார்க்குறப்ப சிம்பிளாக இருந்தாலும் நல்லா தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. நிலவாசலுக்கு வந்து எப்போவுமே மாக்கோலம் தான் போடுவேன். வீட்டு நிலவாசலில் மாக்கோலம் போட்டால் ரொம்ப நல்லதுன்றதுனால நான் மாக்கோலம் தான் தொடச்சி விட்டு போடுவேன் காலையில்.